ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் தொடர் துவங்குவதற்கு முன்பாக தற்போது விராட் கோலி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய குட் நியூஸை வந்து அவங்க தற்போது கொடுத்துருக்காங்க. இரண்டு குட் நியூஸுமே தற்போது ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் விராட் கோலி ஃபேன்ஸுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்றது தொடர்பான முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் இந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா துவங்க இருக்குது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் வந்து மோத இருக்காங்க. இந்த பதினெட்டாவது ஐபிஎல் சீசன்லையாவது எப்படியாவது நம்ம கப்பை அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி இந்த முறை பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷனுக்கு அவங்க அதிகமான கவனத்தை செலு செலுத்தி திறமையான வீரர்களை தற்போது தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இருந்த போதிலும் தற்போது அவங்க சிஎஸ்கே, மும்பை, ஹைதராபாத் போன்ற அணிகளை சமாளிக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருக்குது. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கைப்பற்றியதற்கு பிறகு லிமிடெட் ஓவர்ஸ் ஃபார்மெட்டில் இருந்து விராட் கோலி ஓய்வு பெற போகிறாங்க அப்படின்ற ஒரு வதந்தி வந்து பரவி கொண்டு இருந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செய்தியாளர்கள் சந்திப்பில் விராட் கோலி அவர்கள் தற்போது பதில் அளிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்களிடம் கேட்கப்பட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடரை தற்போது கைப்பற்றிட்டீங்க, நீங்கள் ஐசிசியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கோப்பைகளையும் கைப்பற்றிய ஒரு வீரராக மாறிட்டீங்க, இதற்கு பிறகு நீங்கள் லிமிடெட் ஓவர்ஸில் ஓய்வு பெற போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தற்போதைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃபிட்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து நினைவில் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாது நான் அணியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அனைவருமே வந்து விரும்புகிறாங்க. எனக்கு வந்து அது ஆசையாக தான் இருக்குது. மேலும் எனக்கு கிரிக்கெட் விளையாடுவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். ரிட்டையர்மெண்ட் நான் அறிவிச்சிட்டேன் அப்படின்னா அதற்கு பிறகு என்ன செய்வேன் அப்படிங்கிறத யோசிக்கிறது எனக்கு பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அது கிரிக்கெட்டை தவிர எனக்கு வேறு எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தற்போது ரிட்டையர்மெண்ட் பற்றி நான் அதை ரொம்பவே யோசித்து குழப்பிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் வந்து வேணாம், அதில் இறங்க வேணாம் அப்படின்னு தற்போது நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் தற்போது ஐபிஎல் தொடர் அதே போல் இது முடிஞ்சதுக்கப்புறம் சர்வதேச போட்டிகளில் தொடர்ந்து நான் வந்து கவனம் செலுத்தி விளையாடுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க இருக்கும் ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பை வரைக்கும் விளையாட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. அந்த ஒரு நாள் கோப்பையை க இந்திய அணி கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தற்போதைய என்னுடைய கனவாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தற்போது விராட் கோலி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் தற்போது ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் விராட் கோலி ஃபேன்ஸுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் தற்போது ஆர்சிபி நிர்வாகம் விராட் கோலி அவங்க கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு யாரை கேப்டனாக நியமிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து இருக்குது. ரஜத் பட்டிதர் அவர்களை பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவருடைய பரிந்துரையின் பேரில் தற்போது கேப்டனாக அறிவிச்சிருந்தாங்க ஆர்சிபி. ஆனால் அவங்கள கேப் முழு நேர கேப்டனாக போடுவதில் ஆர்சிபிக்கு உடந்தையே கிடையாது. காரணம், எந்த ஒரு சர்வதேச போட்டிகளில் பெரிய அளவில் விளையாண்ட அனுபவமே இல்லாத ஒரு சாதாரண வீரரான ரஜத் பட்டிதரை ஐபிஎல் போன்ற மிகப்பெரிய ஒரு லீக்கு தற்போது கேப்டனாக போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அணிக்கு அது வந்து பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் தான் வந்து கேப்டன் பதவியை ஏற்றுக்கணும் அப்படின்னு விராட் கோலி கிட்ட அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் விராட் கோலி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து கேப்டன் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ப்ரெஷர் இல்லாமல் விளையாடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் கேப்டன் பதவியை நான் திறந்திருக்கேன். மீண்டும் அந்த கையில் எடுத்து அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் ஆர்சிபி அணி அவங்களுக்கு மேலும் அழுத்தம் கொடுத்து கேட்டிருக்காங்க. இதற்காக தற்போது விராட் கோலி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேணுமென்றால் அஃபிஷியலாக நான் வந்து கேப்டனை அறிவிக்கப்படாமல் முழு நேர கேப்டனாக வந்து களத்தில் மட்டும் நான் செயல்படுறேன். அதாவது டாஸ் கேட்கும்போது அவங்க கேப்டனாக இருந்துக்கணும், மற்றபடி பிளேயிங் லெவனை சூஸ் பண்ணுறது, பவுலர் ரொட்டேட் பண்ணுறது, ஃபீல்டிங்கை செட் பண்ணுவது அப்படின்றது போன்ற முக்கியமான விஷயங்களில் நான் வந்து ரஜத் பட்டிதருக்கு முழு நேரமாக அவங்களுக்கு உடந்தையாக வந்து இருக்கேன். இதன் மூலமாக கேப்டன்சியில் அவங்களுடைய ப்ரெஷரை வந்து நான் பகிர்ந்து கொள்ள முடியும். அவங்க அந்த ஒரு அனுபவத்தை வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா சில சீசனுக்கு பிறகு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா திறமையான கேப்டனாக மாறிடுவாங்க. இதுக்கு மேலே வேறு எதுவும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே பார்த்திங்கன்னா தற்போது ஆர்சிபி நிர்வாகத்துக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக வந்து மாறி இருக்கு. அவங்களும் தற்போது ஓகே சொல்லியிருக்காங்க. இது தற்போது ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.